Hi friends, welcome to A R P coin channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு இருநூறு ரூபாய் பிறந்தநாள் நோட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நோட்டுடைய serial number six M N two three zero three four six, அதாவது இருபத்தி மூணு மூணு நாற்பத்தி ஆறு, இருபத்தி மூணாந்தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிறந்தவர்களுடைய பிறந்த நாள் note. Insert serial number S. இரநூறு ரூபாய் நோட்டுகளில் இருபத்தி மூணு ஜீரோ மூணு பத்தொம்போது நாற்பத்தாறு தேதியிடப்பட்ட பிறந்தநாள் நோட்டு என்பது பிறந்த தேதியை குறிக்கும் தொடர் எண். சீரியல் நம்பர் தொடர் எண் கொண்ட சீரியல் நம்பர் ஒரு தனித்துவமான சேகரிப்பு பொருளாகும். இது ஒரு கஸ்டமைஸ் செய்யப்பட்ட அல்லது அரிதான நோட்டாக இருந்தால் சாதாரண மதிப்பை விட அதிக விலைக்கு விற்கப்படுகின்றது. பரிசு பொருள் giftity டாட் இன் போன்ற தளங்களில் இத்தகைய பிறந்தநாள் நோட்டுகள் விற்கப்படுகின்றன. மதிப்பு நோட்டின் நிலை, கண்டிஷன் மற்றும் யூஎன்சி கண்டிஷனை பொறுத்து, சேகரிப்பாளர்களின் தேவை ஆகியவற்றை பொறுத்து அதன் சந்தை மதிப்பு மாறுபடும். நல்ல நிலையில் இருந்தால் அதிக விலைக்கு விற்கப்படும். இந்த நோட்டுகளை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. O L X, Quikr, eBay போன்ற தளங்களில் இத்தகைய நோட்டுகள் விற்கப்படுகின்றது. இந்த நோட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அசல் பிரிட்டிஷ் இந்திய நோட்டு என்றால் இது இதனுடைய மதிப்பு பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் அச்சிடப்பட்ட நோட்டாக இருந்தால் இதனுடைய மதிப்பு பல மதிப்பாக இருக்கும், பல மடங்கு மதிப்பாக இருக்கும். இது போன்ற பிறந்தநாள் நோட்டுகளை ஒரு பிறந்தநாள் கவர் வாங்கி அது உள்ளரே வைத்து அட்ரஸ் எழுதி உங்களுடைய சொந்தக்காரர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது பிறந்தநாள் என்றால் அவர்களுடைய பிறந்தநாள் நோட்டை கிஃப்ட் பொருளாக கொடுத்தால் அவர்கள் நீண்ட நாள் பரிசு பொருளாக வைத்துக்கொள்வார்கள்.
கிஃப்ட் பொருளாக வேறு பொருளை வாங்கி கொடுப்பதற்கு பதிலாக பிறந்தநாள் நோட்டை கிஃப்ட் நோட்டாக அளித்தால் அவர்கள் நீண்ட நாட்கள் அதை பத்திரமாக வைத்து சந்தோஷப்படுவார்கள். இந்த நோட்டுடைய பிறந்தநாள் நோட்டுடைய மதிப்பு எவ்வளவு என்றால், இந்த note நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகின்றது. உங்களுடைய கையில் நிறைய நோட்டுகள் வந்து போகலாம். அதில் உள்ள சீரியல் நம்பரை சற்று கவனித்து பார்த்தால் பிறந்தநாள் தேதி உள்ள நோட்டாக இருந்தால் அதை பத்திரமாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். நாணயங்களை சேகரிப்பாளர்கள் இது போன்ற நோட்டுகளை நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். அல்லது O L X, Quikr, eBay போன்ற வெப்சைட் தளங்களிலும் பதிவு செய்து இது போன்ற நோட்டுகளை விற்பனை செய்து கொள்ளலாம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.